2028-ம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் தொடரில் டி20 கிரிக்கெட் போட்டி சேர்க்கப்பட்டுள்ள நிலையில் போட்டிக்கான அட்டவணை தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
1900ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டிகளில் கிரிக்கெட் கடைசியாக இடம்பெற்றது. அப்போது கிரேட் பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய இரண்டு அணிகள் மட்டுமே 2 நாள் போட்டிகளில் மோதின. இதில் கிரேட் பிரிட்டன் தங்கப்பதக்கத்தை வென்றது. 128 ஆண்டுகளுக்கு பிறகு டி20 வடிவத்தில் கிரிக்கெட் மீண்டும் ஒலிம்பிக் அரங்கிற்கு திரும்புகிறது. 2028ஆம் ஆண்டு அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளில் டி20 வடிவிலான கிரிக்கெட் போட்டிகள் நடைபெறவுள்ளன. இதையொட்டி லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் பேர்கிரவுண்ட்ஸ் என்ற இடத்தில் தற்காலிகமாக கிரிக்கெட் ஸ்டேடியம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஆண்கள் மற்றும் மகளிர் பிரிவில் தலா 6 அணிகள் பங்கேற்க உள்ளன. ஒவ்வொரு அணியிலும் 15 வீரர் வீராங்கனைகள் சேர்க்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட்டுக்கான அட்டவணையை போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் நேற்று அறிவித்தனர். அதன்படி ஜூலை 12ஆம் தேதி கிரிக்கெட் போட்டி தொடங்குகிறது. பதக்கத்துக்குரிய போட்டிகள் ஜூலை 20 மற்றும் 24ஆம் தேதிகளில் நடைபெறவுள்ளன. இந்திய நேரப்படி முதலாவது ஆட்டத்தை இரவு 9:30 மணிக்கும் இரண்டாவது ஆட்டத்தை மறுநாள் காலை 7 மணிக்கும் பார்க்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர வில்வித்தை ஜூலை 20ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையிலும், பேட்மிண்டன் ஜூலை 15ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரையிலும், துப்பாக்கிச் சுடுதல் 15ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையிலும் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக வாசுதேவன்.